அல்லாஹும்ம இன்னக அஃபுவன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னி. அல்லாஹும்ம இன்னக அஃபுவன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னி. அல்லாஹும்ம இன்னக அஃபுவன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னி.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் சங்கையான ரமலான் மாதத்தின் இறுதி பகுதியை நாம் எல்லாம் நெருங்கிக் கொண்டிருக்கின்றோம். நாம் வீற்றிருக்கின்ற இந்த நாட்கள் முந்திய 20 நாட்களை விட மிக மிக சிறப்பான நாட்கள் என்பதை அல்லாஹு ரப்புல் ஆலமீனும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்லி காட்டுகிறார்கள். இந்த நாம் அமர்ந்திருக்கின்ற இந்த நாட்களில் ஒரு நாளில்தான் லைலத்துல் கத்ர் என்று சொல்லப்படுகின்ற சங்கையான ஒரு இரவு, 1000 மாதங்களை விட சிறந்த ஒரு இரவை அல்லாஹ் மறைத்து வைத்திருக்கின்றார். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், லைலத்துல் கத்ர் இரவில், அந்த சங்கையான இரவில் நான் என்ன பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்று கேட்டார்கள். இந்த செய்தி திருமதி என்ற நூலிலே 3513வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா என்ன கேட்கிறாங்க? லைலத்துல் கத்ர் இரவில் நான் என்ன பிரார்த்தனை செய்ய வேண்டும்? அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கூலி, ஆயிஷாவை நீ சொல்ல வேண்டும், நீ கேட்க வேண்டும். அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃபுவ ஃபஅஃபு அன்னி. அல்லாஹ்விடத்தில் இப்படி பிரார்த்தனை செய்ய வேண்டும். அல்லாஹும்ம இறைவா, இன்னக நிச்சயமாக நீ, அஃபுவுன் மன்னிக்க கூடியவன், துஹிப்புல் அஃபுவ மன்னிப்பதை பிரியப்படக்கூடியவன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அடியார்கள் தவறு செய்யக்கூடியவர்கள்தான். தவறு செய்துவிட்டு தான் செய்தது தவறு என்று எண்ணிய பின்னால் யார் அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கேட்கிறார்களோ அவர்களை அல்லாஹ் பிரியப்படுகின்றார். பரவாயில்ல, இவன் பாவம் செய்துவிட்டு மன்னிப்பு கேட்காமல் தட்டி கழிக்கவில்லை, அந்த பாவங்களை மன்னிக்கக்கூடியவன் நான் தான் என்பதை அவன் முழுமையாக நம்பி என்னிடத்தில் பாவ மன்னிப்பு தேடுகின்றான். எனவே இவனை நான் நேசிக்கிறேன். யுஹிப்பு தவ்வாபீன, அல்லாஹ் திருக்குரானிலே சொல்கின்றான், பாவ மன்னிப்பு தேடக்கூடியவர்களை அல்லாஹ் பிரியப்படுகின்றான். அப்ப அந்த துவாவில என்ன வருது? துஹிப்புல் அஃவ, மன்னிப்பை நீ விரும்பக்கூடியவன், எனவே ஃபஅஃபு அன்னி, என் பாவத்தை மன்னித்து விடு என்று நீ அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தருவார்கள். திரும்ப சொல்றேன் பாருங்க, அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃவ ஃபஅஃபு அன்னி. அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃவ ஃபஅஃபு அன்னி. அரபு உச்சரிப்பு ஒழுங்காக இருக்க வேண்டும். உச்சரிப்பு வராதவர்கள் அல்லாட்ட தமிழ்லேயே நம்ம கேட்கலாம். தமிழ்ல கேட்கலாம், மலையாளத்துல கேட்கலாம், உருது பாஷையில கேட்கலாம், எல்லா மொழிகளிலும் கேட்கலாம். யா அல்லாஹ், நீ மன்னிக்க கூடியவன், மன்னிப்பதை பிரியப்படக்கூடியவன், எனவே நான் செய்த பாவத்தை எனக்கு நீ மன்னித்து விடு என்று இந்த கடைசி 10 நாட்கள் அல்லது 9 நாட்கள் இரவு நேரங்கள்ல பகல் நேரங்கள்ல ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும், அது ஃபர்லாக இருக்கட்டும், சுன்னத்தாக இருக்கட்டும், நஃபிலாக இருக்கட்டும், ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் இந்த பிரார்த்தனையை தொடர்ந்து நாம் செய்து வந்தால், மனப்பூர்வமாக செய்து வந்தால், மன தூய்மையோடு நாம் செய்து வந்தால், அடுத்தடுத்த காலங்கள்ல குற்றமற்றவர்களாக, பாவம் செய்யாதவர்களாக, நல்லடியார்களாக நம்மை அல்லாஹ் ஆக்கி வைப்பான், ஆக்கி வைக்க வேண்டும். அல்லாஹ்விடத்தில் துவா செய்வோம். முதல்ல நம்ம பாவத்தை நாம பாவம்தான் நம்பணும். நம்புனாதான் அந்த மன்னிப்பு தேடுவதற்கு மனம் வரும். பாவமா செஞ்சுக்கிட்டு நான் செய்யறதெல்லாம் சரிதான் அப்படின்னு ஒருத்தன் நினைச்சான்னா அவன் வாழ்க்கையில பாவ மன்னிப்பு தேடவே முடியாது. நான் செய்யறதெல்லாம் நல்லதுதான், எவ்வளவு பெரிய பாவங்கள் செய்தாலும் நான் செய்தது சரிதான் அப்படின்னு பிடிவாதம் இருந்தால் அவர்களின் பாவங்கள் ஒருபோதும் மன்னிக்கப்படவே மாட்டாது. அல்லாட்ட சரண்டர் ஆயிரணும். யா அல்லாஹ், நான் பாவம் செஞ்சவன் தான், அறியாம செஞ்சிட்டேன், என் பாவத்தை மன்னிச்சிரு அப்படின்டா மன்னிப்பதோடு மாத்திரம் அல்லாமல் ரஹீமுன், அவனை அரவணைக்கக்கூடியவனாகவும் ஆகிவிடுவான் என்பதை உலக பொதுமறையாம் அல் குர்ஆன் தெளிவாக சொல்லி காட்டுகிறது. இந்த நாட்களிலே அல்லாஹும்ம இன்னக அஃபுவன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னி அப்படிங்கிற பிரார்த்தனையை அதிகம் அதிகம் செய்வோம். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நம்முடைய பாவங்களையும் நம்முடைய மனைவி மக்களுடைய பாவங்களையும் சந்ததிகளுடைய பாவங்களையும் காலம் சென்ற நம்முடைய முன்னோர்கள், பெற்றோர்கள், உற்றார் உறவினர்கள், உடன்பிறப்புக்கள் எல்லோருடைய பாவங்களையும் அல்லாஹ் மன்னித்து காலம் சென்றோரின் கபறுகளை விசாலமாக ஆக்கி வைத்து கபருடைய வேதனை விட்டும் அல்லாஹ் அவர்களை பாதுகாத்து அவர்களை புது மாப்பிள்ளை புது பெண்ணை போன்று தூங்க வைக்கக்கூடிய நிலையில் அவர்களை நல்லவர்களாக அல்லாஹ் ஆக்கி வைப்பானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.